மலேசியா வேலைவாய்ப்பு. மலேசியாவில் வெல்டிங் மற்றும் பிட்டர் பிரிவுகளில் பணிபுரிய அனுபவம் உள்ள ஆட்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். டீக் வெல்டிங் பிரிவில் 3G மற்றும் 6G அனுபவம் உள்ள வெல்டர்களுக்கு 3200 முதல் 3500 மலேசியா ரிங்கிட் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 56,000 முதல் 62,000 வரை கிடைக்கும். நன்கு அனுபவம் உள்ள ஃபிட்டர்களுக்கு 3000 மலேசியா ரிங்கிட் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 53,000 வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை, தங்குமிடம் கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த பிரிவுகளில் தினமும் 8 மணி நேரம் வேலை மற்றும் ஓவர்டைம் உண்டு. மாதம் 2 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும். 2 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு 18 வயது முதல் 44 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். அடிப்படை ஆங்கில அறிவு இருப்பது சிறப்பு. ITI அல்லது டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 3 முதல் 5 ஆண்டுகள் வரை சம்பந்தப்பட்ட துறைகளில் அனுபவம் அவசியம். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy, working video ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.